வணக்கம். மீண்டும் ஒரு பாடலோடு உங்களுடன் நான். நமது kamalahasan அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் ஜெயபிரதாவுடன் இணைந்து நடித்து நினைத்தாலே இனிக்கும் படத்திலிருந்து எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிட பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பம் இல்லை தாராரிரோ. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். காலம் சல்லாப்ப காலம், உலக உல்லாச கோலம், இளமை ரத்தங்கள் ஊறும், உடலில் ஆனந்தம் ஏறும், இன்றும் என்றும் இன்பமயம். தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிட பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை தாராரிரோ. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் கேப்னட், இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இதிலே நமக்கென்ன வேலி? எங்கும் எங்கும் நம் உலகம், உலகம் நமது பக்கெட்டிலே, வாழ்க்கை பறக்கட்டும் ராக்கெட்டிலே. இரவு பொழுது நமது பக்கம், விடிய விடிய கொண்டாடுவோம். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிட பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை தாராரிரோ. ஆடை இல்லாத மேனி அவன் பேர் நன்னாளின் ஞானி, இன்றோ அது ஒரு ஆபி, எல்லோரும் இனிமேல் பேபி.
தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டும், தாவட்டும் ஆடட்டும் கால்கள் ரெண்டும், தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டும். Come on on everybody. தாவட்டும் ஆடட்டும் கால்கள் ரெண்டும். Join with me. தட்டட்டும் தட்டட்டும் கைகள் ரெண்டும், தாவட்டும் ஆவட்டும் கால்கள் ரெண்டும். கடவுள் படைத்த உலகம் இது, மனித சுகத்தை மறப்பதில்லை. கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிட பட்டிருக்கு, தொட்ட இடம் அத்தனை இன்பமின்றி துன்பமில் தாராரிரோ. எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். வணக்கம். மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பாடலை கேட்டு ஆதரவு கொடுத்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.